வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் சதய நட்சத்திரம். இன்றைய திதி இரவு எட்டு முப்பத்தி மூன்று வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு பதினைந்து வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய திதி இரவு பதினொன்று மூன்று வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசி. கடகராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் அன்பு பாசம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள் உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கும்பராசி அன்பர்களுக்கு மனசோர்வு ஏற்படும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது அன்பு பாசம் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.